அடுத்த ரெசிபி BASKET CHAT. உருளைக்கிழங்குல ஒரு பேஸ்கெட் அல்லது கொட்டாங்குச்சி மாதிரி பண்ணிப்போம். அதில் வந்து இந்த சாட் ஐட்டங்கள் எல்லாம் உள்ளே வச்சு அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட வேண்டியதுதான். அதுக்கு தேவையான சாமான்கள்: ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்துட்டு இருக்கேன். அது ரெண்டு மீடியம் உருளைக்கிழங்குக்கு ஈக்குவல். தோலியை சீவிக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு, தக்காளி ஒன்று, வெங்காயம் ஒன்று, கேரட் ஒன்று, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிரை வந்து இந்த மாதிரி சிலுப்பி வச்சிருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து புளி சட்னி, கிரீன் சட்னி, கொஞ்சோண்டு ஓமப்பொடி, சன்னா வேக வச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒன்று வேக வச்சு வச்சுட்டுருக்கேன். அதுக்கப்புறம் சாட் மசாலா, அந்த மசாலா அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் போடும்போது. உருளைக்கிழங்கு சீவின்ட்டு இப்போ கிரேட் பண்ணிக்கிறேன். இப்போ மெஷர் பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்கு ஒரு கப்பு இருக்குது. இது ஸ்டாண்டர்ட் ஒரு கப்பு. ஒரு கப்புங்கிறது இரநூத்தி ஐம்பது எம்எல். கார்ன்ஃப்ளவர் கால் கப்பு, அதான் கணக்கு. உருளைக்கிழங்குல ஸ்டார்ச் இருக்கும், நல்லா அலம்பிக்கோங்க. நல்லா புழிஞ்சுட்டேன். கார்ன்ஃப்ளவர் கால் கப்பு நாலு டேபிள் ஸ்பூன். நல்லா பிசைஞ்சுக்கிறேன். தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், இப்படியே இருக்கட்டும். அப்போ தான் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைன்னா கெட்டியாயிடுறது. நான் அந்த மிஸ்டேக்கை முன்னாடி பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இந்த மாதிரி பொல பொலன்னே இருக்கட்டும், தண்ணியே ஊற்ற வேண்டாம். கொழ கொழன்னு மாவு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும்.
இந்த மாதிரி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்ட்ரெயினர் எடுத்துக்கோங்க. கோழியை மட்டும் பெருசாக எடுத்துக்கோங்க. இல்லாட்டா ஆற்றுல டீ வடிகட்டி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக்கை எடுத்துக்காதீங்க. It must be stainless steel. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க.
இதை வந்து குழியாக நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, ஓட்டை இருக்கக்கூடாது. இது கூட ஜாஸ்தியாக இருக்குது.
ஓட்டை இல்லாத பார்த்துக்கோங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இதை பொரிச்சோன்னா ஒரு கிண்ணம் மாதிரி ஆகிடும், ஒரு பேஸ்கெட் மாதிரி ஆகிடும், கொட்டாங்குச்சி மாதிரி ஆகிடும். நல்ல ஹேஷ் ப்ரௌன் மாதிரி நல்ல கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒன், ஈவனாக இருக்கணும். டூ, மெல்லிசாக இருக்கணும். ஓட்டையே இருக்கக்கூடாது. இதை மூணு பிரின்சிபலையும் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ எண்ணெயில் பொரிக்க போகிறோம்.
எண்ணெயை வச்சுட்டேன், கேஸ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ அந்த உருளைக்கிழங்க இதில் பொரிக்க போகிறேன்.
எண்ணெய் ஹாட்டாக இருக்க பார்க்குறோம். எண்ணெய் is hot. எப்படி பண்ணுறோன்னு பார்த்துக்கோங்க. இதை அப்படியே இதில் இறக்க வேண்டியது. ஹோலி டிப்.
அந்த ஹேஷ் ப்ரௌன் மெக்டொனால்ட்ஸ்லாம் விற்பாள், அந்த கலருக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும்.
கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணி
அடுத்த வாட்டி கொஞ்சம் சின்னதாக பண்ணிப்போம். ஓரத்துலலாம் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது, சாரி.
இந்த மாதிரி நல்ல கோல்டன் ப்ரௌனாக எடுத்துக்கணும். சின்னதில் பண்ணி காமிக்கிறேன்.
நல்லா அழுத்திக்கோங்க, பிரியாமல் இருக்கணும். அது கொஞ்சம் பிரிஞ்சு போயிடுச்சு. சின்ன சைஸில் பண்ணுறோம். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் தின்னாக போயிடுத்து, இது கொஞ்சம் திக்காக ட்ரை பண்ணுறோம். இப்போ இதை இப்போ எடுத்து காட்டுறேன். லேசாக அமுக்குங்க பின்னாடி,
ஐயா ஐயோ, பேஸ்கெட் ரெடி, கொட்டாங்குச்சி ரெடி.
அப்படியே வந்துடுது பாருங்க.
ஈஸியாக வந்துருச்சு பாருங்க. ரெண்டே நிமிஷத்தில் எடுத்துட்டேன். ஆண்டனா மாதிரி இருக்கு, dish மாதிரி.
Cable T V dish, Tata Sky.
இப்போ ஸ்மாலர் சைஸ் பொரிக்கிறேன். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து. இப்போ எடுக்கிறேன். ஆகட்டும். இப்போ இன்னொன்று பண்ணிக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப நிறைய எடுத்துக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா அமுக்கிக்கோங்க.
ஏன்னா எண்ணெயில் போட்டோன்னு கொஞ்சம் கலைஞ்சி போய் ஓட்ட ஓட்டையாக ஆகிடுது. அதனால நல்லா அமுக்கிக்கோங்க. ஆனால் கார்ன்ஃப்ளவர் நிறைய போட்டுறாதீங்க, அப்புறம் அடை மாதிரி ஆகிடும்.
இது ஆப்பம் மாதிரி வருது. ஃபைனல் பேக்கிங் மீடியம்லேயே வச்சுக்கோங்க.
ஒரு ஃபஸ்ட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு ஆட்டவே ஆட்டாதீங்க, அப்படியே இருக்கட்டும். ரெண்டு பண்ணேன்னா you will learn what not to do. We are learning.
கொஞ்சம் எண்ணெயை நிறைய ஊற்றிக்கோங்க. அகலமான சட்டியை வச்சுக்கோங்க.
கார்ன்ஃப்ளவரை கம்மியாக போட்டுக்கோங்க. அதுக்குன்னு போடாமல் இருக்காதீங்க. போடலைன்னா உருளைக்கிழங்கு பொல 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 பொலன்னு போயிடும். ஜாஸ்தி போட்டேன்னா அடை மாதிரி ஆகிடும். ஸோ நாங்கள் கொடுத்த ப்ரொப்போர்ஷன் கரெக்டாக இருக்கும். ஒன்று ரெண்டு பண்ணி you will learn how to do, how not to do.
நாங்களே ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் வைக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் செவக்கட்டும். நான் இந்த வாட்டி கொஞ்சம் மீடியமில் தான் வச்சேன் கேஸை.
இந்த பபிள்ஸ் எல்லாம் கம்மியாக ஆக it's getting ப்ரௌனிஷ்னு அர்த்தம். எங்கே ஒயிட்டாக இருக்கோ அங்கே கொஞ்சம் கரண்டி ஸ்நானம். இந்த இடம் ஒயிட்டாக இருக்குது, அதனால் அங்கே கொஞ்சம் ப்ரௌனிஷாக பண்ணிக்கிறோம்.
ம் போதும். நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இது கூல் ஆகட்டும். இதை எடுக்கிறேன்.
வந்துடுச்சு பாருங்க. இது சின்ன பாஸ்கெட், சின்ன கப்பு. இதே எடுக்கிறேன்.
இங்கே பாருங்க, தானாகவே வந்துருச்சு பாருங்க. சூப்பராக வந்துருக்கு.
இது பாருங்க, parabolic reflector, D T H dish, Tata Sky. ரெண்டு பெரிய பேஸ்கெட்டு, ஒரு சின்ன பேஸ்கெட்.
ஒரு பேஸ்கெட் பேல்பூரி பண்ணி காமிக்கிறேன். சன்னாவை போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு பிஞ்ச் உப்பு போட்டுருக்கேன். சாட் மசாலா ஒரு பிஞ்ச், அம்ச்சூர் பவுடர் ஒரு பிஞ்ச், ஜீரக பவுடர் ஒரு பிஞ்ச், கிரீன் சட்னி ஒரு டீஸ்பூன், டமரன் சட்னி ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் கர்ட், சாட் மசாலா, திருப்பியும் ஜீரக பவுடர், சில்லி பவுடர், அதுக்கப்புறம் ஆனியன் ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து தக்காளி, அதுக்கப்புறம் கேரட், திருப்பியும் க்ரீன் சட்னி, டேமரன் சட்னி, கொத்தமல்லி, சேவ், ஓமப்பொடி. சூப்பராக இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. Basket bhelpuri ready from Dhoolkappu kitchen.
Baskets of bhelpuri.
Basket bhelpuri ready from Dhoolkappu kitchen. இது வந்து ரொம்ப நாவல் பேல்பூரி. இதை வந்து அப்படியே கடிச்சு சாப்பிட வேண்டியதுதான். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கான அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.